இன்று பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரமானது மாதங்களில் 12வது மாதமும் நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரமாகிய பங்குனி உத்திர திருநாளில் தெய்வங்களின் திருமணங்கள் சிவன் பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீ ராமன் சீதா, முருகன் தெய்வானை ஆகியோர் திருமணங்கள் பங்குனி உத்திரத்தில் தான் நடைபெற்றது என்று சொல்கின்றனர். அதனால்தான் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். திருமணம் ஆகாதவர்கள் இந்த நாளில் விரதம் மேற்கொண்டால் திருமணம் விரைவில் நடக்கும். திருமணம் ஆனவர்களும் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அவர்கள் வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெறுவர். பங்குனி உத்திரம் வந்து இன்றைக்கி மதியம் 12:15லேருந்து நாளைக்கு மாலை 3:10 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் நாளை காலையிலே வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுட்டு சாமி படத்தெல்லாம் தொடச்சி பன்னீரால் அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு இட்டு செவ்வரளி பூவை கொண்டு மாலை கட்டி முருகருக்கு மாலை இட்டு ஒரு சின்ன அகலில் அதில் நெய் தீபம் நெய் போட்டு விளக்கேற்றி முருகருக்கு ஒரு சின்னதாக ஒரு கிளாஸில் பால் காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரை போட்டு முருகரை வழிபடுங்க. பக்கத்தில் முருகர் கோவில் இருந்தால் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்கள். பால் குடம் எடுக்கலாம், காவடி எடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது திருமண தடையெல்லாம் நீங்கி புத்திர பாக்கியம் கிடைக்கும். நம்ம வந்து எந்த காரியத்தை செஞ்சாலுமே வந்து மனதார சுத்தமான நம்பிக்கையோடு செஞ்சால் முருகன் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். எது செஞ்சாலும் அதில் முழு மனதோட ஈடுபாட்டோடு செய்யணும். நம்பிக்கையோட முழு மனசாக நம்ம வந்து நம்பிக்கையாக நம்ம வந்து செய்யும்போது தான் கடவுள் வந்து நமக்கு எல்லாவித அருளும் நமக்கு வந்து கொடுப்பாரு. இந்த பங்குனி உத்திர திருநாளில் குழந்தை பேறு பெறவும் திருமண தடை அகலவும் நீங்கள் உங்கள் இல்லங்களில் முருகரை நினைத்து வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி வந்தால் உங்கள் இல்லங்களில் மகிழ்ச்சி என்றென்றும் நிறைவாக இருக்க அந்த முருகன் அருள் புரிவார். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து இந்த பங்குனி உத்திரத்தை அன்றைக்கு வந்து நம்ம வந்து முருகரை வழிபடணும். இன்னொரு பங்குனி உத்திரம் அன்னைக்கு வந்து நம்ம வந்து முருகரை கும்பிட்றோம். அதே போல் உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அன்றைக்கி வெத்தலை பாக்கு, பழம், பூவு, கற்பூரம் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு கற்பூரம் ஏற்றி மனதார கும்பிட்டுட்டு வாங்க. பங்குனி உத்திரம் முருகருக்கு எவ்வளோ சிறப்போ அதே போல் குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை நினச்சி வீட்டிலே கூட நீங்கள் வந்து ஃபோட்டோ இருந்ததுன்னா ஃபோட்டோ முன்னாடி வந்து நீங்கள் ஒரு சின்ன படையல் போடுங்க. அப்படி இல்லை பக்கத்துலேயே கோவில் இருந்ததுன்னா கோயிலுக்கு போயிட்டு கற்பூர தீபம் ஏற்றி நான் உங்களோட குலதெய்வத்தை வணங்கிட்டு குலதெய்வத்தில் உங்கள் குறையெல்லாம் வந்து சொல்லி நீங்கள் வந்து மனசில் வேண்டிட்டு வாங்க. நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். இதே போல் ஒரு பங்குனி உத்திரம் அன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணேன், எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வீட்டிலே சக்கரை பொங்கல் கடலெல்லாம் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு கோயிலில் வச்சு படைச்சிட்டு எல்லாேருக்கும் வந்து கொடுத்துட்டு வந்தேன். ரொம்ப காலமாக ஒரு 2-3 வருஷமாக எனக்கு வந்து ஒரு மோதிரம் வந்து தொலைஞ்சி போச்சு. அது கிடைக்கவே இல்லை. எங்கே அது எப்படி தொலைஞ்சதுன்னு எனக்கு தெரியல. தேடி கிடைக்காத அந்த மோதிரம்.
நான் வந்து பங்குனி உத்திரம் அன்றைக்கி குலதெய்வம் கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வந்து ஒரு 10 நாள் ஒரு வாரம் இருக்கும். பீரோ திறக்கிற அந்த ட்ராவுக்கு மேலேயே அந்த முகனையிலே நிற்கிது அந்த மோதிரம். எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு. அப்போ தான் நான் வந்து மொத மொத போயிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பங்குனி உத்திரம் அன்னைக்கு, நிறைய தடவை போயிருக்கேன், ஆனால் பங்குனி உத்திரம் அன்னைக்கு போயிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நான் போயிட்டு கற்பூரம் ஏற்றி பிரசாதம்லாம் செஞ்சு எடுத்துன்னு போய் வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், மோதிரம் கிடச்சிது. இது வந்து உண்மையான நம்பிக்கையான ஒரு உண்மை. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நம்புறீங்கன்னு தெரியல. நீங்களும் உங்களோட குலதெய்வத்தை போய் வணங்குங்க. அதே சமயம் முருகரையும் வழிபடுங்க. காலையில் வீட்டில் விளக்கேற்றி முருகருக்கு ஒரு அகல் தீபம் ஏற்றிட்டு
ஏன் நம்ம ஃபோன்லேயே வந்து இந்த கந்த சஷ்டி கவசம் போட்டுட்டு பாட்டை கேளுங்க. கந்த சஷ்டி கவசம் முழுமையாக கேட்டுட்டு ஓம் சரவண பவன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம்ன்ற மந்திரத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நேரம் கிடச்சதுன்னா நீங்கள் வந்து உங்களோட குலதெய்வ கோயில் போயிட்டு வாங்க. இன்றைக்கே முடிஞ்சாலும் போகலாம், அப்படி இல்லைன்னா நாளைக்கு கூட போயிட்டு வாங்க. முருகரை வழிபட்டு அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு அப்புறமா உங்களோட குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வாங்க.
எப்போவுமே நம்ம வந்து முதல்ல வந்து விநாயகருக்கு தான் வந்து விளக்கேற்றணும். விநாயகரை வழிபட்டுட்டு அப்புறம் முருகருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு ஒரு சின்னதாக ஏதோ ஒரு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
மாலை 3:30 மணி வரைக்கும் தான் இருக்குது.
எல்லாமே நல்லதே நடக்கும்.
அதனால் இன்றைக்கே வந்து கோயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா காவடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காவடி பால் குடம்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கும் வந்து இன்றைக்கி ஈவினிங் சாயந்தரம் ஒரு 6 மணி போலவும் போகலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கும் முடிஞ்சால் போய் வாங்க. இந்த பங்குனி உத்திரத்தை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, தவற விட்டுடாதீங்க. ஏன்னா வந்து பங்குனி உத்திரம், பிரதோஷம், நாளை பௌர்ணமி அப்படின்ட்டு எல்லாமே ஒன்று சேர்ந்து வர்றதுனால நம்ம வந்து இதில் வந்து முழு மனசோட முருகரை வழிபட்டு அவரோட அருளை பரிபூர்ணமாக பெறுறதுக்கு வாழ்த்துக்கள். ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்ற மூல மந்திரத்தை எல்லாரும் சொல்லுங்கள். நன்றி.